ஸ்ரீபெரும்புதூர்ஒன்றியம்கொளத்தூர் ஊராட்சியில் மக்களுடன் முதல்வர் சிறப்பு திட்ட முகாம் விமரிசையாக நடைபெற்றது. காஞ்சிபுரம் மாவட்டம் ஸ்ரீபெரும்புதூர் ஒன்றியம் கொளத்தூர் ஊராட்சியில் மக்களுடன் முதல்வர் சிறப்பு திட்ட முகாம் ஸ்ரீபெரும்புதூர் வட்டாட்சியர் சதீஷ், வட்டார வளர்ச்சி அலுவலர் பவானி ஆகியோர் தலைமை வகித்து நடைபெற்றது. கொளத்தூர் ஊராட்சி மன்ற தலைவர் பொ. ஹரிகிருஷ்ணன் அவர்கள் முன்னிலை வகித்தார். ஸ்ரீபெரும்புதூர் ஒன்றிய குழு தலைவர் எஸ். டி. கருணாநிதி அவர்கள் கலந்து கொண்டு மக்களிடமிருந்து கோரிக்கை மனுக்களை பெற்றுக்கொண்டார். இந்நிகழ்வில் கொளத்தூர், தத்தனூர், கடுவஞ்சேரி, குண்டுபெரும்பேடு, மாகாண்யம் ஊராட்சிகளைச் சேர்ந்த 500க்கும் மேற்பட்ட பொதுமக்கள் கலந்து கொண்டு மனுக்களை வழங்கினர். நாவலூர் அரசு உயர்நிலைப் பள்ளியில் கடந்த 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் முதல் மதிப்பெண் பெற்ற 3 மாணவர்களுக்கு தலா ரூபாய் 10,000மும், இரண்டாம் இடம் பிடித்த ஒரு மாணவிக்கு ரூபாய் 5,000, மூன்றாம் இடம் பிடித்த மாணவிக்கு ரூபாய் 3,000 நிதியுதவி வழங்கப்பட்டது. இந்த முகாமில் திமுக தலைமை பொதுக்குழு உறுப்பினர் கணேஷ்பாபு, ஒன்றியக்குழு உறுப்பினர் ப. பரமசிவன், ஊராட்சி மன்ற தலைவர்கள் மாகாண்யம் சாந்தி சீனிவாசன், கடுவஞ்சேரி வசந்தா சித்திரை, தத்தனூர் சந்திரா மாசிலாமணி, குண்டு பெரும்பேடு முத்தம்மாள் சங்கர் மற்றும் அரசு அதிகாரிகள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.